இருங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய், தண்ணி ரொம்ப சிலுசிலுன்னு இருக்கும் போல.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றணும்னா இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும்.
ஏய், குடத்தை கூட நான் தூக்கிட்டு வரேன்.
இருக்கட்டும், எப்பயும் நான் தான் தூக்கிட்டு வருவேன். வாங்க போகலாம், போங்க. வந்து ஒரு ராத்திரி தான் புள்ள வீடுன்னு தங்கணும். ஆனால் இந்த அம்மா என்னென்ன பேச்சு பேசுது, பழசெல்லாம் மறக்கவும் மாட்டிக்கிறாங்க. ஆறாத ரணமா வடுவா அதை குத்தி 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 புண்ணாக்குறாங்களே தவிர மறப்போம் மன்னிப்போன்னு நினைக்கவே மாட்டிக்கிறாங்க. ஒரு ராத்திரி தங்கின எனக்கே இப்படின்னா தினந்தோறும் என் புள்ள இந்த வீட்டில் இருக்கா, என் பிள்ளையோட நிலைமை என்ன இருக்கும்? கடவுளே, என் புள்ள வேற முழுகாம இருக்கிறா. இந்த நேரத்துல இந்த அம்மா இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு என் வயிட்டு வாரிசுக்கு ஏதாவது ஆயிப்போச்சுன்னா என்ன பண்றது? கொஞ்சம் கூட இந்த அம்மாவுக்கு புரியவே மாட்டேங்குதே. ஏதோ அப்ப நான் தெரியாம என்ன தெரிஞ்சேதான் தப்பு பண்ணிட்டேன். என் புள்ளை எப்படியாவது இந்த வீட்டுல இருந்து கூட்டிட்டு போகணும்னு நினைச்சு தானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அது இவ்வளவு பெரிய தப்பா என் புள்ள தலையில வந்து வெடியும்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் பண்ண தப்புக்கு இன்னைக்கு என் புள்ள ஒவ்வொரு நேரமும் திட்டும் ஏச்சும் பேச்சும் வாங்கிக்கிட்டு இருக்கா. என்னம்மா இந்த அப்பா பண்ணிட்டு இருக்கு? போதும்மா, மணி ஆயிடுச்சுலம்மா. இருடா வருவாரு, மேக்கப் பண்ணிட்டு வரணும்ல. இருயா. யோ யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க உள்ள? என்னவதா, எங்க எல்லாம் கிளம்பிட்டீங்க? அது ஒன்றும் இல்லக்கா, இன்னைக்கு சனி ஞாயிறு, பையனுக்கு லீவு. பையன் எங்கிட்டாவது வெளியே போகணும் வெளியே போகணும்னா எங்கிட்டடா வெளியே போறதுன்னு அப்புறமேட்டுக்கம்மா எங்கேயாவது போலாமா எங்கேயாவது போலாமான்னா சரி பையன் ஆசைப்பட்டு கேட்குறான். அவனுக்கு இந்த வயசுல தான் இதெல்லாம் நம்ம நிறைவேற்ற முடியும், பெருசானா இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா? அதான் சரி வீட்டுல இருந்து தக்காளி சோறு கட்டிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. எங்கிட்டாவது போய் உட்காந்து சாப்பிட்டுப்புட்டு அப்படியே வரலான்னு.
இப்படிதான் ஒரு காலத்துல நாங்களும் பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லி எங்க சந்தோஷத்தை விட்டுப்புட்டு அவங்க சந்தோஷத்துக்காக வாழ்ந்தோம். இப்ப அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்ததுக்கு அப்புறம் நம்மளையெல்லாம் கூட்டிக்கிட்டு சுத்துவாங்கன்னு நினைக்காதம்மா. நம்மளையெல்லாம் ஒரு இதா கூட மதிக்க மாட்டாங்க.
என்ன இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? முதல்ல உள்ள போங்க.
நான் என்ன பொய்ய சொல்றேன்? இப்ப நம்ம கூட்டிக்கிட்டு சுத்துவான், அதுக்கப்புறம் வயசான காலத்துல நம்மளையெல்லாம் கூட்டிக்கிட்டு சுத்துவாங்கன்னு நினைக்க வேணாம்னு சொல்றேன்.
யாரும் எதுவும் நினைக்கல, நீங்க முதல்ல உள்ள போங்க, உள்ள போங்கன்னு
என்னையவே அதட்டு.
போங்கன்னு சொன்னேன், போங்க. என்னக்கா என்ன ஆச்சு? அண்ணன் எப்படி பேசுறாரு? வேற வேலை என்ன, அவர் பாட்டுக்கு எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பாரு. எங்க போலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? எங்கிட்ட போறது என்ன பண்றதுன்னு அந்த ஆளு வந்தாதாக்கா தெரியும். பையன் ஆசைப்பட்டு கேட்டான், சரி நம்மளும் எங்கிட்டும் போறதும் இல்லை வாரதும் இல்லை, சரி எங்கிட்டாவது போயிட்டு அப்படியே சாப்பிட்டு அப்படியே வருவோன்ட்டு தான் போறோம்.
சீக்கிரம் வாப்பா, மணி ஆயிடுச்சுல்லப்பா. ஏய்யா, என்னைய வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்க? வண்டியை எடு போவான்.
ஆ எடுப்போம் எடுப்போம். முதல்ல நவுரு நவுரு நவுரு, அப்படியே குறுக்காளி மறுக்காளி நின்னுக்கிட்டு நவுருங்க.
ஏதோ ஃப்ளைட் ஓட்டுற மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு தெரியவ. ரெண்டு சக்கர வண்டி ஓட்டும் போதே நீ இந்த சீனு விடுறானே, இன்னும் நாலு சக்கர வண்டியெல்லாம் ஓட்டணும்னு வச்சுக்க அம்புட்டு தான்.
தாடி குந்தாணி, உன் புருஷன் ஒரு காலம் இல்ல ஒரு காலம் 6 சக்கர வண்டி ஓட்டு வண்டி, 6 சக்கர வண்டி ஓட்டுவேன்.
முதல்ல இந்த வண்டியை ஓட்டுப்பா, மணி ஆயிடுச்சு போவான்.
டே டே டேய், என்கிட்ட எவனும் ஆர்டர் போடக்கூடாது. இது என் வண்டி, நான் தான் ஆர்டர் போட்டுவேன். வந்து கப்பு சுப்புன்னு வண்டியில ஏறு.
சரிக்கா, போயிட்டு வரோம். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அக்கா, பின்னாடி துணியெல்லாம் துவைச்சு காய போட்டிருக்கேங்க, அதை மட்டும் எடுத்து போட்டுருங்கக்கா. மழை எதுவும் வந்துடும். மழை வரலன்னு நான் வந்து எடுத்துக்கிறேன். மழை வரதுக்கு முன்னாடி மட்டும் கொஞ்சம் கருக்களை இருந்தால் எடுத்து போட்டுருங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, போங்க.
என்ன உட்காந்தாச்சா? போமா?
ஆ போலாம் போலாம், வண்டியை எடு. ஊரை சுத்தி பார்க்க போறோம், போற இடத்தில் தீனி வாங்க போறோம்.
ஆ போற வழியில பாத்துப்போம்.
ஒரு காலத்தில் அப்படிதான் பக்கத்து ஊர் திருவிழானா சைக்கிள் கட்டிக்கிட்டு நானே இவரும் என் பையனை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு போவோம். எம்பிட்டு சந்தோஷமா இருக்கும் அந்த காலம்லாம். அதெல்லாம் மறுபடியும் திரும்ப வராதான்னு இருக்கு.
பாரு, அந்த அம்மா வந்திருக்குது. நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. சும்மா நொய்யு நொய்யுன்னு எதையாவது பண்ணி பிரச்சனையை பண்ணி விட்டுறாத, சரியா? பையன் நம்ம வீட்டுல இருக்கான். தூரமா போயிட்டானா பார்க்க கூட முடியாது. கண்ணு முன்னாடி இருக்காங்களேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம், சரியா?
எனக்கு என்ன தலையெழுத்தா நான் போய் வேணும்னு வம்பு இழுக்கணும்னு? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். என்ன நோண்டலினா உங்களுக்கு தூக்கம் வராதுல?
ஒரு விஷயம் சொன்னா புரிஞ்சுக்க, சும்மா அந்த அடாவடித்தனம் பண்ணாத, சரியா?
அம்மா, என்னை பார்த்தா அப்படித்தான் உங்களுக்கு தெரியும்.
சொல்றத சொல்லிட்டேன், ஒழுங்கா இரு, சரியா? வாயை வச்சுட்டு இரு. எதுவும் பிரச்சனை வம்புன்னு வரக்கூடாது. அந்த அம்மா எத்தனை நாள் இருக்குதோ இருந்துட்டு போகட்டும், சரியா?
ம் ம் பிள்ளையாரப்பா. சரி வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தீபம் பற்ற வைப்போம் பிள்ளையாருக்கு. என்னங்க வாங்க, ஒரு கை பிடிங்க. என்னங்க சாமி கும்பிடுங்க. அப்பனே பிள்ளையாரப்பா, நான் உங்ககிட்ட எவ்வளவோ தடவை எனக்காக ஒரு நல்ல மாப்பிள்ளைய ஒரு நல்ல குடும்பத்தை கொடுன்னு கேட்டிருக்கேன். இந்த தடவை எனக்காக ஒரு நல்லவரை கொடுத்துருக்க. ஆனால் இவரும் இப்போ என்னை விட்டுட்டு ரொம்ப தூரம் போக போறாரு. முத முதல்ல நீ கொடுத்த பூவால தான் இவரை நான் சந்திச்சேன். இன்னைக்கு உன் சன்னிதானத்தில் வச்சுதான் இவர் இன்னைக்கு என்னை விட்டுட்டு போக போறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு இருந்தா உன்னோட தயவால நாங்கள் கண்டிப்பாக சேரணும். அப்படி இல்லைன்னா எனக்கு இனிமே வாழ்க்கையில கல்யாணமே வேண்டாம்.
அப்பனே ஆண்டவா, என் அம்மா என்னை விட்டு போனதுக்கப்புறம் அம்மா போல என் தங்கச்சிங்களையும் என் மேலேயும் பாசம் வச்சுட்டு என்கிட்ட எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்படி இருந்துமே என் மேலே இவ்வளோ அன்பாக காட்டுற இந்த பொண்ணை என்னைக்கு கைவிட்டுறக்கூடாதுன்னு தோணுது. இந்த பொண்ணு நானும் சேரணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும்.
குடிச்சுக்கிட்டே இருக்காத, எடுத்து வல்லு வதக்கல சாப்பிடு, மணி ஆயி போச்சு. சாப்பிடாம இருக்கேன். பஸ் போயிருச்சுன்னா அப்புறம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவு போட்ட வேண்டியது, அப்புறம் டீச்சர் புடிச்சு கத்து கத்துன்னு கத்துவாங்க. பாருங்களேன்.
செல்வி.
ஆ மாமா.
இந்தாம்மா, இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம், பார்த்து பத்திரமா இருக்கணும். இந்தா.
கொடுத்த காசை வாங்குவியா? வேணாம்னு சொல்லிடி. மாமா தானம்மா கொடுக்குறாரு, வேற உங்கள்கிட்ட வாங்குறேன். காசை கொடுத்து உங்க அப்பனை மாதிரி வாங்கிக்குவேன், ஆனா இருங்க வைங்கன்னு சொல்ல மாட்டேன்.
கம்மன் இருக்கா, சின்ன புள்ளக்கா.
என்ன வெங்காய புள்ளையோ. ம் ஏன் என் காசு கொடுத்துக்கிட்டு இருக்க? உனக்கே பஸ்ஸுக்கு காசு இருக்குமா என்னன்னு தெரியல. பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு போற வழியில பசிக்கும் வைக்கும். இவளுக்கு என்ன எதுவுமே இல்லாமையா இருக்குது? கம்முனு போவியா?
அக்கா அதெல்லாம் இருக்குக்கா. என்னதான் இருந்தாலும் புள்ள கையில 10 ரூபா கூட கொடுக்காமையா போக முடியும்?
10 ரூபா 20 ரூபா கொடுக்கலாம், 500 ரூபா சொலையா தூக்கி கொடுத்துட்டு இருக்க நீ. எல்லாம் சும்மா தான் வாங்கி தின்னுக்கிட்டு அழிச்சுக்கிட்டு இருப்பா. அவனை சேத்தா வைக்க போற? இந்த அம்மாவும் கொடுக்காது, கொடுக்கறவங்களையும் கொடுக்க விடாது.
சரி சரி, இனி எப்ப வருவான் என்னன்னு கூட தெரியல. எம்மாடி பார்த்து பத்திரமா இருக்கணும், நல்லா படிக்கணும், சூதானமா இருக்கணும், நேரங்காலமா வீடு வரணும், சரியா?
ம் சரி மாமா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ம் சரிம்மா, நான் அப்புறமேட்டுக்கு தான் கிளம்புவோம், போயிட்டு ஃபோன் பண்றேன்.
ம் சரி மாமா. ஏம்மா வீட்டுக்குள்ள ஒன்று தேடிக்கிட்டு இருந்தா இங்கே உட்காந்துட்டு இருக்கியா நீ? இல்லைம்மா, அப்படியே உட்காந்துருக்கேன்.
என்னம்மா சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க சம்மந்தி, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டம்மா. வேலை கிளம்பியாச்சு, மணி ஆகி போச்சு. பார்த்து பத்திரம் இருங்க. எம்மாடி அம்மாவுக்கு பார்த்து கவனிச்சு சாப்பாடெல்லாம் கொடுங்கம்மா.
ஆ சரிங்க மாமா.
சரி இருங்க, வரேன்.
ஆ சரிங்க சம்மந்தி. வாமா, வெளியே உட்காந்துட்டு இருக்காத, பனியா இருக்குது, வா உள்ள வா. ம் சரிம்மா, வா. சரி, உன்னோடது என்னோடதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன், அண்ணனோடது எடுத்து வச்சிட்டேன். உன்னோடது வேற ஏதாவது இருந்தா கூட எடுத்து வைக்கலாம். அக்கா, எனக்கு அங்க போவே பயமா இருக்குக்கா. நம்ம இங்கே இருந்துடலாமாக்கா? என்னடி பேசிட்டு இருக்க? வந்தாச்சு இருந்தாச்சு, கிளம்பி தானே ஆகணும். அண்ணன் நேத்தே சொன்னுச்சுல்ல. அக்கா, அங்க போனா டெய்லியும் அடி விழுகுங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்கக்கா. பெரியம்மா. எனக்கும் தாண்டி கஷ்டமா இருக்கு அங்க போறத நினைச்சா. ஆனா என்ன பண்றது? குமாரி, உமா கூப்பிடுறாங்க போல கண்ணத்தோட. என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பாடு அங்க தட்டுல போட்டு வச்சிருக்குது, சாப்பிடலையா? இல்லத்த, ஊருக்கு போகணும்ல, அதான் துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இருந்துட்டு போகலாம், ஆனா உங்க பெரியப்பா தான் போகணும் போகணும் போகணும்னு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கான். ஆமா, வந்ததும் கேட்கணும்னு நினைச்சேன். என்ன பையன் இது? இத்த போன பையன் இருக்குது, இதை போட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இல்ல பிளைன்ஸ்ல இருக்க பிள்ளைங்களாம் இங்க ஊருக்கு வருவாங்க, எப்படி எப்படி பையன் எடுத்துட்டு வருவாங்க தெரியுமா? நீங்களும் பையன் எடுத்துட்டு வந்திருக்கீங்க பாரு எப்படின்னு. இதுதான் இருந்துச்சு. இதுதான் இருந்துச்சா? ஏன் உங்க பெரியம்மா காரிக்கு ஒரு பையன் கூட கொடுக்க முடியலையா? கட்ட பையன் இந்த பையன் கொடுத்து விட்டுருக்கா. அவ்வளோதான் என்னத்தை தான் சொல்றதுன்னு தெரியல. இங்க ஒரு பையன் இருக்கும், இருங்க நான் எடுத்து தாரேன். இந்த பையன் இங்கேயே போடுங்க, கிடக்கட்டும். அக்கா, அத்தைக்கு கூட இங்கே இருந்துடலாமாக்கா? கம்முனு இருடி. அம்மா என்னடி, எதுக்குடி கத்திட்டு இருக்க? சரிம்மா, நான் போயிட்டு வரேன். உமா பூமாரி பாய், பத்திரமா போங்க, போயிட்டு வரேன். பார்த்து பத்திரம், காலைல தடை போட்டுருக்குது, எலுமிச்சம்பழம் தலையில ஆணி வச்சிருக்குதானே? அதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். சரி, பத்திரமா போயிட்டு வா. அது சரி, இந்த பையன் எதுக்கு எடுத்து வச்சிருக்க? ஏண்டி, இந்த பை சும்மா தானே இருக்கு வீட்ல, அதான் இந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலான்னு எடுத்தேன். ஏம்மா, நீ கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியாமா? அந்த பையெல்லாம் எனக்கு வேணும், வை கம்முன்னு. ஏற்கனவே 3 பை வச்சிருக்கிறேன், இது ஒண்ணுதானே, பாவம் தானே அந்த பிள்ளைங்க. பாரு, அந்த பைய பிஞ்சு போய் கிடக்குது, அதை போட்டுக்கிட்டு வந்திருக்குதுங்க, அதை கொடுத்து விட போறேன். ஏம்மா, தேவையில்லாத வேலை பார்க்காதம்மா. 3 பை இருந்தாலும் எனக்கு இந்த பை தான் பிடிக்கும், இந்த பையை எடுத்து யாருக்கும் கொடுக்காத, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிருவேன். ஆவா அப்படியே அரைஞ்சேன்னு வையு, வப்பன மாதிரியே பேசிக்கிட்டு ஒண்ணு அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழகு, என்னமோ தானே தின்னி தானே கெட்டு போகணும்னு. போ. ஏம்மா வச்சிருமா, அந்த பையன் எனக்கு பிடிச்ச பையமா. அப்ப இந்த பையன் வச்சானே, அங்க அன்னைக்கு வாங்கின பத்திய புது பையன் 700 ரூபா, அதை எடுத்து கொடுத்துறவா? போமா, அதுவும் எனக்கு வேணும். எல்லா பையன் வச்சுக்கிட்டு என்னடி பண்ண போற? போடி முதல்ல. எம்மா வையம்மா என் பையன். அத்தை, எங்களுக்கு இந்த பையே போதும் அத்தை, வேணாம் அத்தை. நீங்க கம்முனு இருங்க. என்னமோ இவ காசு போட்டு வாங்கின மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கா, காசு கொடுத்தது நானு, என்னமோ நீ மாதிரி ஆடிட்டு இருக்க. போ. அப்பா கிட்ட சொல்றேன், போ. உங்க அப்பா வேலைக்கு போயிட்டாரு, முதல்ல இப்ப கிளம்பி போ, பஸ்ஸ புடிச்சீங்கன்னா ஸ்கூலுக்கு போக முடியும். போ. பையன் கொடுக்காதம்மா, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். புள்ளைய பெத்து வைக்க சொன்னா பிசாச பெத்து வச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாரு. அடுத்தவங்களுக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டேங்குது, மனசு வரதானே பாரு இந்த பிள்ளைக்கு. எம்மாடி, இதுல எடுத்து வைங்கம்மா எல்லாத்தையும். இல்ல நாங்க இதே வச்சுக்கிறோம். இதுல எடுத்து வைங்கன்னு சொன்னேன், இதுல எடுத்து வைங்க. பைய தூக்கி முதல்ல வீசணும். என்ன பைய எடுத்துட்டு வந்திருக்கீங்க, லட்சணமான பையன்னு. பாத்தியில பூமாரி, அத்தைக்கே இந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டம்னு, இதில் வேற அத்தையோட இருக்கணும்னு சொல்கிற, அத்தைக்கு தானே அது கஷ்டம். ஆமாக்கா, நமக்கு மட்டும் ஏக்கா இப்படி ஒரு நிலைமை? விடுடி, எல்லாமே மாறுண்டி, நம்மளும் நல்லா இருப்போம் ஒரு நாள். பா, அத்தை கொடுத்தாங்களே இந்த பையில துணியெல்லாம் எடுத்து வைக்கலாம். சரிக்கா. என்னங்க, நீங்க போய் தான் ஆகணுமா?
என்ன மகா பண்றது, போய் தானே ஆகணும்.
ஏங்க, நம்ம சேருவோமா சேர மாட்டோமான்னு தெரியாது, ஆனா உங்க தங்கச்சிங்க பாவங்க, அந்த பிள்ளைங்களை நான் என்னோட பிள்ளைங்கள தான் நான் நினைக்கிறேன். அதுங்களுக்கு உண்டானதையாவது செய்யணும்னா நீங்க வேலை செய்யற இடத்துல சம்பளம்னு ஒண்ணு கேட்கணுங்க. சும்மா கடமைக்கேன்னு இருக்காதீங்க. பாவம் அந்த பிள்ளைங்க, உங்களுக்காக இல்லைனாலும் அந்த பிள்ளைங்களுக்காகவாது கேளுங்க.
அது பயமா இருக்கு மகா.
எதுக்கு பயம்? நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு வெளியில போனா கூட 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கலாம் தெரியுமா? ஒத்தையால கலந்துக்கிட்டு அம்புட்டு வேலையை பாக்குறீங்க ஒரு மாசத்துக்கு. வெறும் பழைய சோறு சாப்பிட்டுக்கிட்டு, பழைய பனியன், அதோ கிழிஞ்சு போன துணியெல்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. இங்க நீங்க வேலை செஞ்சீங்கன்னா கூட ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம் வாங்கலாம் தெரியுமா? அங்க ஒரு ரூபா கூட இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. கேட்டா அவங்க அடைக்கலம் கொடுத்தாங்க அடைக்கலம் கொடுத்தாங்கன்றீங்க. அடைக்கலம் ஒன்றும் சும்மா கொடுக்கல, அவங்க உங்களை வேலைக்காரனா வச்சிருந்துக்கிட்டு தான் அவங்க அதெல்லாம் பண்றாங்க.
பெரியப்பாவோட முகத்துக்காக தான் மகா நான் எல்லாமே பொறுத்துக்கிறேன்.
அவர் நமக்கு வேணும் தான், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சா அவரும் அதை விட்டு கொடுக்கணும். அவரு அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம இருக்காரு. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலன்னா அம்மா வேற தேட ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்க இங்க இருந்து போனா எப்படி மறுபடியும் உங்ககிட்ட நான் பேசுறது? என்கிட்டயும் தனியா ஃபோன் இல்லை, உங்ககிட்டயும் ஃபோனுன்றது இல்லை. இப்போ என்னங்க பண்றது?
எனக்குமே ஒன்றும் புரியல மகா.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது இருந்தா நம்பர் கொடுங்க. நான் வேணா எப்பயாவது எனக்கு ஃபோன் கிடைக்கும்போது நான் பண்றேன் அவங்களுக்கு. அப்பயாவது ஒரு தடவையாவது உங்க குரலை கேட்கலாம்ல.
ஆ, என் ஃப்ரெண்டு சாமி கிட்ட வேணா ஃபோன் இருக்கு. அவன் தினமும் நானும் அவனும் ஒன்றா தான் மாடு ஓட்டிட்டு வருவோம். அவன் என்னோட நம்பர் தரேன், அவன் நம்பருக்கு வேணா ஃபோன் பண்றியா?
ஐயோ, இப்போன்னு பார்த்து நோட்டு பேப்பர் பேனு எதுவுமே இல்லையே. இப்போ என்ன பண்றது?
வீட்டில் இருக்கோம், நான் எப்படியாவது எழுதி அந்த நம்பரை உன்கிட்ட தாரேன்.
சரி, இப்போ அம்மாவும் என்னை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் இப்போ அங்கே போகிறேன். இப்போ எப்படிங்க நம்பர் வாங்குறது?
சரி இரு, ஏதாவது ஒன்று யோசிப்போம்.
சரி, இப்போதைக்கு நான் வீட்டுக்கு போகிறேன். அம்மா தேட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியும் நீங்கள் 11 மணி பஸ்க்கு தானே போவீங்க. அதுக்குள்ளே ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கங்க. உங்ககிட்ட ஒரு வார்த்தையாவது பேசலன்னா என்னமோ மாதிரி இருக்கும் எனக்கு.
ம் சரி மகா, கண்டிப்பா. மகா.
என்ன இவ எப்பயும் கோயிலுக்கு போனா நேரங்காலமா வருவா. இன்னைக்கு மணி ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இன்ன வரைக்கும் அவ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா. வர வர இந்த புள்ள ஒன்றும் சரியில்லை.